அம்மா, சாட்சினா என்னம்மா?
என்ன சாட்சி?
இல்லை, எங்கள் மிஸ் சொன்னாங்க, அவங்க லைஃப்பில் நடந்ததை ஒரு சாட்சியாக நான் சொன்னேன். ஏசப்பா அவங்க லைஃப்பில் என்ன நிறைய அற்புதம் பண்ணாங்க அப்படின்ட்டுலாம்.
அதுவா, ஏசப்பா நமக்கு நிறைய அற்புதங்கள் செய்கிறாங்கல்ல நம்ம வாழ்க்கையில். அதை நம்ம சாட்சியாக மற்றவங்க கூட பகிர்ந்துக்கிட்டா ஏசப்பா மேலே அவங்களுக்கும் நிறைய விசுவாசம் வரும். அதுக்காக தான் நமக்கு நடந்த அற்புதங்களை எப்பவும் சாட்சியாக சொல்கிறது ரொம்பவே நல்லது. ஏசப்பாவுக்கு பிரியமான காரியமும் கூட.
சரி, அப்படின்னா உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு குட்டி சாட்சி எங்க கூட ஷேர் பண்ணுங்க.
என்னோட வாழ்க்கையில் எக்கச்சக்கமான அற்புதங்கள் நடந்திருக்கு. சரி, நான் ஒரு குட்டி சாட்சி சொல்கிறேன். நீங்கள்லாம் ரொம்ப குட்டி பிள்ளையாக இருந்தீங்க. அப்போ அம்மா உங்கள் கூட ட்ரெயினில் ட்ராவல் பண்ணேன். அப்பாவும் நானும் நீங்களும் வந்தீங்க. அப்பா அம்மாவுக்கு லேஸ் சிப்ஸ்லாம் இருக்குல்ல, ரொம்ப பிடிக்கும். ஆனால் அப்பா ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ். அப்பா சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை லேஸ் சிப்ஸ்லாம் சாப்பிடவே கூடாதுன்னு. ஏன்னா கேன்சர்லாம் வரும்ல, அதனால தான். ட்ரெயினில் எப்போ போனாலும் ஃபார்ட்டி ருப்பீஸ்க்கு ஒரு லேஸ் சிப்ஸ் வச்சுருப்பாங்க. அது பார்க்கும்போதெல்லாம் செம்ம ஆசையாக இருக்கும். அன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு லேஸ் சிப்ஸ் வச்சுருந்தாங்க ஒரு லேடி. பார்த்ததும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்னோடய கம்பார்ட்மெண்ட்டில் வந்தாங்க. வந்துட்டு லேஸ் சிப்ஸு விற்றுட்டே வந்தாங்க. அப்போ நான் வந்து உங்கள் அப்பா கிட்டே கேட்டேன், எங்கே எனக்கும் ஒரு லேஸ் சிப்ஸ் வாங்கித்தாங்கன்னு. அவ்வளோதான், செம்மையாக கத்தி திட்டி விட்டுட்டாங்க. எனக்கு ரொம்ப சேட் ஆயிருச்சு. எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே இவங்கக்கிட்ட பேசினா ட்ரெயின்லேயே சண்டை தான் வரும்னு. அதனால ஆனால் எதுவுமே பேசலை. ஆனால் மனசில் ரொம்ப ஆசை, ஒரு குட்டி ப்ரேயர், ஏசப்பா ப்ளீஸ் ஏசப்பா, எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்குது நான் ப்ரேயர் பண்ண அந்த லைன்லாம், ஏசப்பா ப்ளீஸ் ஏசப்பா எனக்கு லேஸ் சாப்பிட ரொம்ப ஆசையாக இருக்குது, அன்ஹெல்த்தி தான் பட் நான் சாப்பிட்டே ஒன் இயர் மேலே ஆகுது, இன்னைக்கு மட்டும் ஏசப்பா ப்ளீஸ் ரொம்ப ஆசையாக இருக்குது இப்படின்னு கேட்டுட்டு நானே விட்டுட்டேன். அது கிடைக்குமா கிடைக்காதா எனக்கு என்ன தோணுச்சுன்னு கூட ஞாபகம் இல்லை. ஆனால் லேஸ் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னை தாண்டி அந்த லேஸ் விற்கிறவங்க போயிட்டாங்க. போயிட்டு இந்த எண்ட்லேருந்து அந்த எண்ட் வரை போயிட்டு மறுபடியும் வராங்க. வரும்போது நிறைய தடவை காலியே ஆயிருக்கும். அப்போவும் ரொம்ப ஆசை மனசில். திரும்ப ரிட்டன் வராங்க. வரும்போது என்னோடய கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு குட்டி பாப்பா இருந்துச்சு. ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும் அந்த பையனுக்கு. அந்த பையனோட அம்மா அந்த பையன்கிட்ட கேட்டாங்க, உனக்கு சிப்ஸ் வேணுமாடா அப்படின்ட்டு. உடனே அந்த பையன் ஆமான்னு சொன்னான். உடனே லேஸ் சிப்ஸ் வச்சுருக்கவங்க அதை இறக்குனாங்க. அங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து வாங்கிக்கிட்டாங்க லேஸை. ஸோ நான் எதுவுமே சொல்லலை, மறுபடி வேணும் எதுவுமே கேட்கல. நான் மனசில் ஒரு ஆசைப்பட்டேன், ஏசப்பா கிட்டே கேட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. திடீர்னு என்னோடய உங்கள் அப்பாவை திரும்பி பார்த்தா அவங்க என்னை பார்த்து ஒரே கேட்டாங்க, வேணுமா அப்படின்ட்டு. உடனே ஆமாம் அப்படி சொன்னேன். அவ்வளோதான், உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்குன்ட்டாங்க. இப்போ கூட நினச்சி பார்த்தா அது என் லைஃப்பில் பெரிய மிராக்கள் தான், உங்கள் அப்பா கையால் ஒரு லேஸ் பேக்கெட் வாங்கினது. ஆனால் எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு அந்த நிமிஷம், ஏசப்பா ஏதோ எனக்கு பல கோடி ரூபாய் தந்த மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். ஏசப்பா எனக்கு லேஸ் வாங்கி தந்திருக்காங்க. அதை வந்து என்னால் எப்படி சொல்கிறதுனே தெரியல, வார்த்தையால் சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு ஜாய்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம கேட்டு ஏசப்பா கொடுப்பாங்க தான். அந்த விட கே இது ரொம்ப குட்டி விஷயம், ரொம்ப சில்லி திங்ஸாக இருக்கும் கேட்கும்போது. ஆனால் அது ஏசப்பா எனக்கு கொடுத்தாங்க. அந்த நிமிஷம் நான் அவ்வளோ அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் இருந்தேன்.
சின்ன லேஸ் பாக்கெட்டுக்கு போய் நீங்கள் ஏசப்பாவை டிஸ்டர்ப் பண்ணீங்களா?
என்ன கிரண் இப்படி சொல்லிட்டேன்? ஏசப்பா கிட்ட இவ்வளோ சின்ன விஷயம் கூட கேட்கலான்னு நான் உங்க அம்மா சொல்லி தான் தெரிஞ்சுக்கிறேன். ஆச்சரியமாக தான் இருக்கு இல்லை? நானும் இனி என்ன வேணும்னாலும் ஏசப்பா கிட்ட கேட்க போறேன். அம்மாக்கு லேஸே வாங்கி கொடுத்துருக்காங்க, எனக்கும் எல்லாமே செய்வாங்க.
இது ஒரு சின்ன சாட்சி தான், ஆனால் எனக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் பல அற்புதங்கள் நடந்திருக்கலாம். கண்டிப்பாக அந்த அற்புதங்களை ஒரு சாட்சியாக என்னோடய கமெண்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் மற்றவங்களுக்கு அதை தெரியப்படுத்துகிறேன். அது மூலமாக ஏசப்பாவோட நாமம் பெரிய நிறையவே மகிமைப்படும். அதுக்கு நம்ம ஒரு சின்ன பாத்திரமாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான விஷயத்த கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஏசப்பாவுக்கு அது ரொம்ப பிரியமான காரியமாக இருக்கும்.